வணக்கம், ulaga Thadam நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம எங்க போக போறோம் தெரியுமா? ஆஸ்திரேலியாவுக்கு. ஆனா நம்ம பயணம் சாதாரணமானது இல்ல. பூமிக்கு அடியில ஒளிஞ்சிருக்கிற ஒரு மர்ம நகரத்தை நோக்கி போக போறோம். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு ஊரே, அதாவது ஒரு முழு நகரமே பூமிக்கு அடியில இருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? சும்மா கதை விடுறேன்னு நினைப்பீங்க இல்லையா? ஆனா அதுதான் உண்மை. வாங்க, அந்த ஆச்சரியமான இடத்தை பத்தி தான் இப்போ நாம பார்க்க போறோம். அந்த ஊரோட பேரு Coober Pedy. ஆஸ்திரேலியால அடிலைட் நகரத்துல இருந்து கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி ஒரு பெரிய பாலைவனத்துக்கு நடுவுல அமைஞ்சிருக்கு. யோசிச்சு பாருங்க, சுத்தி வர கண்ணு கட்டுன தூரம் வரைக்கும் ஒண்ணுமே இல்லாத ஒரு இடம். நிலத்தடி மர்ம நகரம். பேருக்கேத்த மாதிரி மேல இருந்து பாத்தீங்கன்னா இது ஒரு மர்மம் தான். உங்க கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா உண்மையான ஆச்சரியம் அந்த பூமிக்கு அடியில தான் ஒளிஞ்சிருக்கு. ஆமாங்க, நீங்க அந்த இடத்துல நின்னு பாத்தீங்கன்னா வெறும் மணல் குன்றுகள், சின்ன சின்ன குழிகள், இதை தவிர வேற எதுவுமே தெரியாது. ஆனா அந்த அமைதிக்கு கீழே ஒரு முழு மாடர்ன் உலகமே பரபரப்பா இயங்கிட்டு இருக்கு. அதுதான் இங்க இருக்கிற மிகப்பெரிய ட்விஸ்ட். ஓகே, இப்போ உங்க எல்லாருக்கும் மனசுல ஒரு கேள்வி வரும்ல, எதுக்குங்க இப்படி பூமிக்கடியில போய் வாழணும், ஏன் இந்த கஷ்டம்? ஆனா இதுக்கு ரொம்ப ரொம்ப வலுவான ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணம் அங்க இருக்கிற வெயில். அவங்க தினமும் ஃபேஸ் பண்ற ஒரு பெரிய பிரச்சனைக்கு அவங்க கண்டுபிடிச்ச ஒரு செம்ம ஸ்மார்ட்டான சொல்யூஷன் தான் இந்த நிலத்தடி வாழ்க்கை. அந்த பிரச்சனை என்னன்னா இந்த நம்பர் தான், ஐம்பது டிகிரி செல்சியஸ். யோசிச்சு பாருங்க, சம்மர்ல அங்க டெம்பரேச்சர் ஐம்பது டிகிரி வரைக்கும் போகுமா? நம்ம ஊர் ஃபார்ட்டி டிகிரியே தாங்க முடியல, அங்க ஐம்பது டிகிரியில வெளியில வாழறது நரகமா இருக்கும்ல. இந்த கொடூரமான வெயிலிருந்து தப்பிக்கத்தான் மனுஷனோட மூளை ஒரு சூப்பர் ஐடியாவை கண்டுபிடிச்சிருக்கு. அதுதான் பூமிக்கு அடியில வீடுகளை குடஞ்சு கட்டுறது. இங்க என்ன ஸ்பெஷல்னா எந்த ஏசியும் தேவையில்ல, வருஷம் முழுக்க நேச்சுரலா ஜில்லுன்னு ஒரு கூலிங் இருக்கும். இது வெறும் வெயிலுக்கு பயந்து ஒளிஞ்சுக்கிற ஒரு இடம்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. அவங்க அவங்களுக்காக ஒரு தனி உலகத்தையே பூமிக்கு கீழே உருவாக்கி வச்சிருக்காங்க. அங்க வெறும் வீடுகள் மட்டும் இல்லைங்க, ஒரு மாடர்ன் சிட்டிக்கு என்னெல்லாம் வேணுமோ அத்தனையும் இருக்கு. டூரிஸ்ட் தங்க ஹோட்டல்ஸ், ஷாப்பிங் பண்ண மால், ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ண பார்ஸ், ஏன் மன அமைதிக்காக ரொம்ப அழகான சர்ச் கூட பூமிக்கு அடியில தான் இருக்கு. இது ஏதோ பத்து இருபது வீடு இருக்கிற சின்ன ஊருன்னு நினைச்சிடாதீங்க. இங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேல வீடுகள் இருக்கு. ஆமாங்க, ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான வீடுகள் எல்லாம் பூமிக்கு அடியில. அத்தனை வீடுகள்லயும் சேர்த்து சுமார் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான மக்கள் ஒரு பெரிய சமூகமாவே எல்லா வசதிகளோடையும் அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. சரி, அப்போ வெயில் மட்டும்தான் காரணமா? இல்ல, அது கதையோட ஒரு பகுதி தான். இந்த ஊருக்கு இன்னொரு பெரிய அடையாளம் இருக்கு. அதுதான் இது, உலகின் ஓபல் தலைநகரம். ஓப்பல்னா என்னன்னு கேக்குறீங்களா? அது உலகத்தோட ரொம்ப ரொம்ப விலைமதிப்பான ரத்தன கற்கள்ல ஒண்ணு. ஒரு வானவில்லையே உள்ள அடக்கி வச்ச மாதிரி ஒரு மேஜிக்கலான கல் அது. அந்த கல் உலகத்திலேயே அதிகமா கிடைக்கிற இடம் நம்ம Coober Pedy தான். சொல்லப்போனா இந்த ஊரே இந்த கல்லால தான் உருவாச்சு. அதனால இங்க இருக்கிற மக்களோட மெயின் வேலையே சுரங்கத்துக்குள்ள போய் இந்த ஓப்பல் கற்களை தோண்டி எடுக்கிறது தான். அவங்க வேலையும் பூமிக்கடியில, வாழ்க்கையும் பூமிக்கடியில, எல்லாம் இந்த ஓப்பல் கல்லை சுத்தி தான்.
இப்படி ஆச்சரியம், மர்மம், புதையல்னு எல்லாம் ஒன்னா கலந்திருக்கிறதால Coober Pedy இன்னைக்கு ஒரு செம்ம ஹாட் டூரிஸ்ட் ஸ்பாட். உலகம் முழுவதுல இருந்து மக்கள் இத பார்க்க வராங்க. அதோட இந்த ஊரோட யூனிக்கான வாழ்க்கை முறைக்காக இது கின்னஸ் உலக சாதனை புத்தகத்திலையும் இடம் பிடிச்சிருக்கு. இதுவே போதும் இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டியை சொல்ல. நிஜமாவே பார்க்கறதுக்கு ரொம்ப மர்மமா இருந்தாலும் அதே சமயம் மனுஷன் நினைச்சா எவ்ளோ கஷ்டமான சூழ்நிலையையும் தனக்கேத்தா மாதிரி மாத்திக்க முடியும்னு ஆச்சரியப்பட வைக்கிற ஒரு இடம்தான் இந்த Coober Pedy. சரி, இவ்ளோ ஆச்சரியம் நிறைஞ்ச இந்த விசித்திரமான நகரத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா இந்த மாதிரி ஒரு நிலத்தடி வீட்ல தங்கி பாப்பீங்களா? உங்க பதில்களை சொல்லுங்க. அடுத்த தடவை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான இடத்தோட உங்களை சந்திக்கிறேன்.